இந்த வீடியோல நம்ம 2 விதமான நியூஸ் பார்க்க போறோம். அதுல முதல் நியூஸ் ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பிரபல ஹாலிவுட் நடிகையான அம்பர் கெல்லஹர் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுக்கு என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஊரில் கல்யாண மாலை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அமெரிக்காவில் அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி அதன் மூலியமாக சினிமாவில் வாய்ப்பு கிடைச்சவங்க தான் அம்பர் கெல்லஹர் அவர்கள். அண்ட் இவங்க பார்த்தீங்கன்னா பேவாட்ச் அப்படிங்கிற ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற தொலைக்காட்சி தொடர்களில் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட படங்கள்லையுமே இவங்க நடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 56 வயசான இவங்க கெல்லகர் இன்டர்நேஷனல் அப்படிங்கிற அமெரிக்காவோட புகழ்பெற்ற ஒரு நிறுவனத்தோட சிஇஓவும் இருந்திருக்காங்க. தொடர்ந்து பல்வேறு துறைகளில் அவங்களோட கவனத்தை செலுத்தி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. 56 வயதான அம்பர் கெல்லகர் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்பட்டிருக்கு. ஆரம்பத்தில் இந்த ஒரு விஷயம் ஃபேக் நியூஸாக இருக்கும் அப்படின்னா ரூமர்ஸாக இருக்கும், யாராவது கிளப்பிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே இருந்தாங்க. பட் அஃபிஷியலாக அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் சைட்லேருந்தே அம்பர் கெல்லகர் அவர்கள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற தகவலை தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் இதனால உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அவங்களோட ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு சோகத்துக்கு உள்ளாக்கியிருக்காங்க. தொடர்ந்து அவங்களுக்கு தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அம்பர் கெல்லகர் அவர்களோட பாடி வந்து இன்னைக்கு ஈவினிங் வந்து அவங்களோட வீட்டிலேருந்து எடுக்கப்பட போகுதாமா. அண்ட் அது வரைக்கும் பொதுமக்களோட அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு நியூஸ் தான் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இது ஒருபுறம் இருக்க Actress Simran அவர்கள் சமீபத்தில் நடந்த பிரஸ் மீட்ல சசிகுமாரோட சேர்ந்து நான் ஏன் நடிச்சேன் அப்படிங்கிறதுக்கு ரிவீல் பண்ணியிருந்தாங்க. சசிகுமார் மற்றும் சிம்ரன் இது மட்டும் இல்லாமல் இன்னும் முக்கிய பிரபலங்கள்லாம் சேர்ந்து டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த படத்தோட ட்ரெய்லராக இருக்கட்டும், டீசராக இருக்கட்டும், ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. குறிப்பாக மிக மிக காமெடியான ஒரு படம், அதுவும் குடும்ப படம் அப்படிங்கிறத பார்க்கும் போதே நமக்கு தெரியுது. அண்ட் இந்த ஒரு படத்தில் சசிகுமாருக்கு ஜோடியாக நடித்ததை பற்றி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சசிகுமார் என்னோட சின்ன பையன், அவருக்கு ஜோடியாக நடிக்கும் போது நிறைய பேர் கேட்டாங்க ஏன் இப்படி அப்படின்னு. சினிமாவில் மூத்தவங்க சின்னவங்க அப்படின்லாம் கிடையாது, அந்த கதை பொருந்துதா அப்படிங்கிறத தான் பார்க்கணும், திறமை இருக்கா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது சசிகுமார் ஒரு நல்ல இயக்குனர், நல்ல நடிகர், அவர் கூட ஒர்க் பண்ணுறதுல எனக்கு பெருமை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நிறைய விதமான சேலஞ்சிங்கான ரோல் எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு ஆசை இருக்குது, தொடர்ந்து அந்த மாதிரி தான் எடுத்து வந்துட்டு இருக்கேன். இப்போதைக்கு குடும்ப சென்டிமெண்ட் சைடு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரியான படங்கள் சூஸ் பண்ணுறேன். கூடிய சீக்கிரத்திலே ஆக்ஷன் படங்களும் சூஸ் பண்ணலான்னு தான் இருக்கேன். கண்டிப்பாக இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். அண்ட் படத்தில் வர ஒவ்வொரு சீனுமே உங்களை சிந்திக்கவும் வைக்கும், சிரிக்கவும் வைக்கும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சிம்ரன் அவர்கள் சமீபத்தில் சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருந்து வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அஜித் சாரோட குட் பேட் அக்லி நடிச்சது, அடுத்து ஒரு ஈவெண்ட்டில் பேசியிருந்தது. அண்ட் இப்போ இந்த படம் இப்படி தொடர்ந்து ஆக்டிவாகவே தான் இருந்து வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் அவங்க பேசியிருந்த விஷயம் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.